ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிரேவி ரெசிபி தாங்க. ஆமாம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம பீர்க்கங்காய் அதுக்கு வேண்டி நான் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்துட்டு தோல் சேர்த்து எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட வந்துட்டு நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேங்க. 4 பேர்த்துக்கு அளவுக்கு. நீங்களும் வந்துட்டு எத்தனை பேர்த்துக்கு அளவு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கம்மி ஜாஸ்தி வாங்கிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா தோல் சேர்த்து எடுத்தாச்சு. இது தோலையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது ஒரு தொகையெல்லாம் சட்னியாக அரைச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கண்டிப்பாக. இப்போ நம்ம காயை வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லாவே பொடியாக நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமே வெந்துடும் இது. நீங்கள் எவ்வளோ பெருசாக கூட நீளமாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கிரேவிக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி கட்டரில் நான் வெங்காயத்தை கட் பண்ணி பச்சை மிளகா கொஞ்சமாக வெள்ளை பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இது கொர கொரன்னு அரைச்சாச்சு. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் வெள்ளை பூண்டு விழுதி இதில் சேர்த்து நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்துட்டு வதங்கணும் இல்லைங்க, லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் இதே மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு இதை நான் ஊற வச்சு சேர்த்துட்ருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் இதில் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்லா வதங்கிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடும்போது டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நான் வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு இப்படியே நான் வேக விடுவேங்க. தண்ணி எதுவும் சேர்த்தாமல் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. அடி எதுவும் பிடிக்கல. ஏன்னா நம்ம ஸ்லிம்மில் வச்சு வேக வைக்கும்போது அடி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா இலக்கி விட்டுட்டு இப்போ வந்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதையும் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கிறேன். கிரேவி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாவே தெரியுது உங்களுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்தியாச்சு.
இப்போ கஸ்தூரி மேத்தி சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த கிரேவி நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா நம்ம ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி மேலாக தூவிட்டோன்னா அவ்வளோதான், நம்ம ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கெல்லாமே கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். Bye bye. Thank you for வாட்சிங்.